Welcome to Tnpsc tutors. இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட தமிழ்நாடு டே அப்படின்றத பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய டுவெல்த்து பாலிட்டி புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ மதராஸ் மாகாணத்தை தமிழகம் என பெயர் மாற்ற கோரி தியாகி சங்கரலிங்கனார் வந்து எழுபத்தி ஆறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்திருப்பார். ஸோ இதன்படி தான் என்ன நடக்கும்னா, மதராஸ் மாநில பெயர் மாற்ற சட்டம் ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கும். பட் நம்மளுடைய தமிழ்நாடு அரசு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து நவம்பர் ஒன்றை வந்து தமிழ்நாடு தினமாக அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இது எதனால் அப்படின்னா, அன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட சில எல்லா பகுதிகளும் மொத்தமாக சேர்ந்து மெட்ராஸ் மாகாணமாக தான் அழைக்கப்பட்டுச்சு. ஸோ இதை தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்போது தனித்தனியாக மொழி வாரியாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ இந்த தினத்தை தான் என்னென்னா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகள் எல்லாத்துலேயும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுடைய மாநில தினமாக கொண்டாடுறாங்க. ஸோ இதனால தான் நம்மளுடைய தமிழ்நாடு அரசும் நவம்பர் ஒன்றை வந்து தமிழ்நாடு தினமாக அறிவிச்சிருப்பாங்க. ஆனால் என்னென்னா, அப்போது அப்போதைக்கு நம்மளுடைய ஸ்டேட் பேர் வந்து தமிழ்நாடு கிடையாது. அதை யார் மாற்றினாங்க அப்படின்னா, அன்றைய தமிழக முதல்வராக இருந்த சிஎன் அண்ணாதுரை என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழை வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றுவார். ஸோ இதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நம்மளுடைய தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஜூலை பதினெட்டை தமிழ்நாடு தினமாக அறிவித்தாங்க. ஸோ தமிழ்நாடு டே எதுன்னு கேட்டாங்கன்னா, ஜனவரி பதினாலா, நவம்பர் ஒன்றா, ஜூலை பதினெட்டானா? இப்போதைக்கு அஃபீஷியலாக இருக்குது ஜூலை பதினெட்டு தாங்க.